ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவையான பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வானிலை எடுத்து கொஞ்சமாக நெய் ஊற்றி அதில் முந்திரி போட்டு வறுக்கிறேன். அது முந்திரி கொஞ்சம் லைட்டாக செவந்தோடனேயே நம்ம ஜவ்வரிசியும் அதிலே போட்டு வறுத்துக்கலாம். தனியாக கூட நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நான் அதிலே போட்டேன். அதை எடுத்துட்டு திருப்பியும் கொஞ்சம் நெய் ஊற்றி பாசிப்பருப்பு அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் வறுத்து எடுத்ததுக்கப்புறமா திரும்ப கொஞ்சமாக நெய் ஊற்றி சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள்லாம் பாயாசம் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் நல்லா செவந்தோன்னா எடுத்துட்டு ஜவ்வரிசி பாசிப்பருப்பையும் ஒன்றா போட்டு ஃபஸ்ட்டு வேக வைங்க. அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வறுத்த சேமியாவை அதில் போடுவோம். இது கொதிக்கையிலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா இது கொதித்து எல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவும் அதில் கொட்டி அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடுங்க. கொஞ்சமாக ஏலக்காய், ஒரு 4 ஏலக்காய் நான் இடித்து சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். 2 கிளாஸ் சேர்த்துக்கிட்டேன் நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரையும் சேர்க்கலாம், நீங்கள் எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கேன். ஒரு பாதி மூடி தேங்காய் பால் எடுத்து ஊற்றினேன். இப்போ நல்லா அது கொதிக்க விடுங்க. நீங்கள் வெறும் பால் கூட ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஆயிடுச்சு பாயாசம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.